அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய இறையமுதத்திலே நாம் பார்க்க இருப்பது தினமும் காலையிலும் மாலையிலும் விளக்கேற்றும் போது கூற வேண்டிய ஸ்லோகம். வாருங்கள் பார்ப்போம். சுபம் பவது கல்யாணி ஆயுராரோக்ய ஸம்பதாம் மம சத்ரு வ்யாதி விநாசாய தீபஜ்யோதி நமோஸ்துதே. சுபம் பவது கல்யாணி ஆயுராரோக்ய ஸம்பதாம் மம சத்ரு வ்யாதி விநாசாய தீபஜ்யோதிர் நமோஸ்துதே. இதன் பொருள், நாம் தினமும் விளக்கேற்றும் பொழுது தீபலட்சுமியாக இருக்கக்கூடிய அன்னை லக்ஷ்மி தேவியை எனக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் செல்வத்தையும் மற்றும் எதிரிகளிடமிருந்தும் வியாதிகளிலுமிருந்தும் விடுதலையை தாயே என்று வணங்குவதாக உள்ளது. ஆகவே தினமும் இந்த ஸ்லோகத்தை கூறி விளக்காலையிலும் மாலையிலும் தவறாது விளக்கேற்றி பயனடையுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருப்பின் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.